வணக்கம் வன்னியர் சொந்தங்களே, வன்னியர் வரன்களை தொடர்ச்சியாக பாருங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two six zero seven seven. பெயர் முகில் நிலா பிஇ. பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி மூணு. நட்சத்திரம் பூரம். ஊர் சிதம்பரம். பதிவு எண் two six zero seven five. பெயர் உமா மகேஸ்வரி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நட்சத்திரம் புனர்பூசம். ஊர் தேனி. பதிவு எண் two six zero zero four. பெயர் கோகுலகிருஷ்ணன் பிஇ ட்ரிபிள் இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம். நட்சத்திரம் புனர்பூசம். ஊர் சென்னை. பதிவு எண் two six zero seven three. பெயர் தீபிகா பிடெக் ஐடி எம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நட்சத்திரம் ஆயில்யம். ஊர் திருப்பூர். பதிவு எண் two six zero seven two. பெயர் ஸ்ரீதேவி பிகாம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஊர் பெங்களூர். பதிவு எண் two six zero zero nine. பெயர் சதீஷ்குமார் டிப்ளமா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை IT company Chennai. வருமானம் நாற்பத்தி ஐயாயிரம். நட்சத்திரம் அவிட்டம். ஊர் நாகைப்பட்டினம். மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. பதிவு எண் two six one one two. பெயர் சித்ரரேகா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நட்சத்திரம் மிருகசீரிசம். ஊர் கும்பகோணம். பதிவு எண் two six zero zero five. பெயர் கார்த்திகேயன் டிப்ளமா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் எழுபதாயிரம். நட்சத்திரம் மிருகசீரிசம். ஊர் சென்னை. பதிவு எண் two six zero six five. பெயர் இந்துஜா எம்காம் சிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நட்சத்திரம் கிருத்திகை. ஊர் சின்னதாராபுரம். பதிவு எண் two six zero six four. பெயர் கனிமொழி பிஇ எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நட்சத்திரம் திருவாதிரை. ஊர் திருச்செங்கோடு. பதிவு எண் two four one nine two. பெயர் மணிகண்டன் எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நட்சத்திரம் ரேவதி. ஊர் சென்னை. பதிவு எண் two six zero six two. பெயர் யுவஸ்ரீ பிஎஸ்சி. பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. நட்சத்திரம் கேட்டை. ஊர் காஞ்சிபுரம். பதிவு எண் two six zero six one. பெயர் லட்சுமி பிஎஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நட்சத்திரம் சதயம். ஊர் குளித்தலை. வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.